ஹாய், ஹலோ, ஹாய், வணக்கம். இந்த பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாயாமாளவ கௌள ராகம் தான். படம் வந்து கரகாட்டக்காரன், பாட்டு வந்து மாரியம்மா மாரியம்மா, உங்களுக்கு தெரியும் நல்லா. ஸோ அப்போ தெரியாது, நான் ஆறாவது ஏழாவது அஞ்சாவது ஏதாவது படிச்சுட்டு இருந்தேன். அப்போது இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் வந்து கையில் ஆறா ஏழாவது படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டை எங்கேயா ஓடிச்சுன்னா கையில் வேப்பிலை ஆட்டோமேட்டிக்காக இங்கேயே மரத்தில் ஏறி பறித்து அதை வச்சுட்டு அப்படியே ஜ ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறது ஜாலியாக இருக்கும். இப்போ அது அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் அப்படியே அம்மன் அருள் வந்த மாதிரி. ஸோ ஓகே, ஸோ இந்த பாட்டோட அதான் ஆரோகணம் ஆரோகணம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா சரிகமா பதனிசா சனிதப்பா மகரிசா. One two three four. Mariamma Mariamma Thirusuliyamma Neeliyamma Karumariamma Mariamma Thirusuliyamma Neeliyamma, தலைமேல மணிமகுடம் என் தாயு தந்த பூங்கரகம், நிலையாக நினைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும், ஒன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேணும் வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தும் கனலும் நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தே தேடி நானம்மா, இந்த மனம் முழுது நீதானே, வந்த வழி துணையும் நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே, இங்கு மனமுருக அழுதோமே, சீரேஸ்வரி காமேஸ்வரி வேறாறு நீதானே காப்பு, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. இப்படி முடியும் அந்த பாட்டு. இப்போ இதை டீகோட் பண்ணோம், நோட்ஸாக டீகோட் பண்ணோம்னா எப்படி? சாரி சாரி நீ சரி சா ச ச சாரி சாரி நீ சரி சா
சாரி சாரி நீ சரி சா சதா சாரி சாரி நீ சரி சா பத சனி தப பத சனி தப பத சனி தப மா ப ப ப பத சனி தப பத சனி தப பத சனி தப மா ம ம ம.
சாரி.
மதாப மதப மதாப மதப ம கம ப கரி மகரி மகரி சா கம ப கரி மகரி மகரி சரி கம பத சாரி சாரி நீ சரி சா ச ச சாரி சாரி நீ சரி சா.
இது பல்லவி. எப்படி டீகோட் பண்ணலாம் நோட்ஸ் நம்ம. ம், சரணம்.
சானி த ப ம ம ம ம ம க ம ப ம ப த ப த நி.
Yes, sorry.
சானி த ப ம ம ம ம ம க ம ப ம ப த ப த ச நி த ப சா நி த ப ம ம ம ம ம க ம ப ம ப த ப த ச நி த ப ப த நி ச ரி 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 ச நி ச ரி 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 ச ரி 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 ச நி ச ரி சா ரி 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 ச நி ச ரி ச நி ச ரி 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 ச நி ச ரி சா சா நி ச சா நி ச நி ச த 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 ச ரி ரி ச ச ச ரி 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 கா மா சா நி ச நி ச த சா நி ச நி ச த சா ச ச ரி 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 கா மா
அப்படி வருது. Thank you.